ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான ட்விஸ்டான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ஒரு அதிரடியாக முடிவு எடுத்துட்டாரு சீனு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து எல்லாரையும் வரவேற்கிறாங்க. அப்போ வந்து புவனேஸ்வரி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து கல்யாணம் வந்து ஒவ்வொருத்தரையும் பொண்ணு மாறிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல வாழ்க்கை வந்து மாறி தான் ஆகணும் அப்படின்னோடனே, நீங்கள் வந்து கனவுல கூட நான் நினச்சி பார்த்ததில் காதல் கல்யாணத்தெல்லாம் ஏற்றுப்பீங்க அப்படின்னு புவனேஸ்வரி வந்து கேட்டோன்னே, நான் ஒன்றும் என்றைக்குமே வந்து காதல் கல்யாணத்தை ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னதில்லையே, பெற்றவங்க சம்மதத்தோட காதல் கல்யாணம் பண்ணிக்கங்கிறத வந்து நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு தான் இருக்கேன். எப்போவுமே அப்பா அம்மா தான் ரொம்ப முக்கியம், அவங்களுக்காக வந்து கொஞ்சம் பொறுத்து இருந்து அவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணி வச்சா அதுதான் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் நல்லா இது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்த்ததில்ல, இதை முன்னாடியே எடுத்திருந்தீங்கன்னா பல பேரை வந்து சேர்த்து வச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நான் யாரையுமே பிரிக்கணும்னு நினச்சதில்ல, சரி நீங்கள் பழசை எதுக்கு பேசிக்கிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு காலம் சூழ்நிலை எல்லாமே மாறதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தோடனே புவனேஸ்வரி வந்து ஒரு நகை வந்து கொடுக்குறாங்க. ஜானகி வந்து அந்த நகையை வந்து தனாக்கு வந்து மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்டோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா, உனக்குன்னே வந்து பொருத்தமாக இருக்குது, அம்சமாக இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் மேலே வந்து கார்த்திக் வந்து கூப்பிடுறாங்க தனாவை, நீ மேலே வா, நான் மொட்டை மாடியில் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து தனா வந்து வெக்கப்படுறாங்க. அப்போ வந்து மாயா பார்த்துட்டு என்ன வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, உன் கழுத்துக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா, அடுத்தது உனக்கு தான் தேதி குறிக்க போகிறாங்க அப்படின்னு ஜானகி சொன்னோன்னே வந்து சந்தோஷம் தாங்கலை, சரி நான் மாடிக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை பார்க்கறதுக்காக தனா வந்து மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போனோன்னு வந்து என்ன சார் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன், எனக்கு வந்து அதுக்கப்புறம் தகவலே வரல அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் வந்து கொஞ்சம் வேலையில் வந்து பிஸி ஆகிட்டேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் எனக்காக எதுவும் தரமாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே தனா வந்து கிட்டக்க வராங்க. முத்தம் கொடுக்கலான்ட்டு வர்றப்ப கரெக்டாக வந்து கதிர் செம மாதம் என்ட்ரி ஆனாருன்னே சொல்லலாம். தனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மொட்டை மாடியில் அப்படின்னு சொன்னோன்னே, நீ எதுக்கு தேவையில்லாமல் குறுக்க வர, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கோம்ல அப்படின்னு சொன்னோன்னே, கீழே நிச்சயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வந்து இங்கே தனியாக வந்து படம் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்படி தேவையில்லாமல் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்டேன்னா, ஹலோ என் அத்தை பொண்ணுக்கிட்ட நான் என்ன வேணாலும் பேச, அதை கேட்குறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னோடனே, நான் வந்து தனாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏங்க நீங்கள் வேறு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தனா, இன்னுமா நம்ம விஷயத்தை வந்து சொல்லலை, இந்த வீட்டில் வந்து யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் கல்யாணம் நடக்கும், நியாயமாக பார்த்தா உனக்கு எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும், நம்ம விஷயத்தை பற்றி கார்த்திகிட்ட சொல்லலையா அப்படின்னு வந்து கார்த்தி சொன்னோன்னே செம கோவத்தில் வந்து இருக்காப்புல கார்த்தி வந்து என்னடா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, அவன் அப்படி தான் எப்போ பார்த்தாலும் விளையாட்டாக பேசிகிட்டு இருப்பான், நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து கோச்சிட்டு கீழே போயிடுறாங்க. தனா கிட்ட வந்து பார் அவர் எவ்வளோ கோவப்பட்டுட்டு போயிட்டாரு, நீ சீரியஸாக பேசினதெல்லாம் அப்படின்னு சொன்னேன். தனா நான் விளையாட்டெல்லாம் பேசலை, நிச்சயமாக உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும், நான் உன் கல்யாணத்தை வந்து எப்படி வந்து மாஸ்டர் பிளான் போட்டு வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணுறியா இல்லையான்னு மட்டும் பொறுத்திருந்து பார் அப்படின்னு கதிர் வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. தனா வந்து வழக்கம் போல் வந்து விளையாட்டு போக்கில் உனக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. கீழே வந்து எல்லோரும் சபையில் வந்து மொத்தமாக கூடிட்டாங்க. கூடணுன்னு வந்து பத்திரிக்கை வந்து தேதி வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படித்து முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு மாயாவுக்கு வந்து மாலையை போட்டு விடு சீனு, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா மாயாவுக்கு வந்து மாட்டி விட்றாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் சீனுக்கு வந்து மாலையை வந்து மாற்றி விட்றாங்க. மாற்றினதுக்கப்புறமேட்டுக்கு சொல்கிறாங்க, என்னப்பா மோதிரத்தை எடுத்து மாட்டி விட வேண்டியதானே, எதுக்கு நீ வந்து தேவையில்லாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப சீனு வந்து மோதிரத்தை எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. மாயா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக தானே இத்தனை நாள் காத்திருந்தேன்னு தனா வந்து சந்தோஷமாக உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுதில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கொஞ்ச நேரம் வெக்கப்படாமல் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து மோதிரத்தை வந்து சீனு வந்து டப்புன்னு வந்து யாரும் எதிர்பார்க்காத மாதிரி சாரு கையில் வந்து மோதிரத்தை மாட்டி விட்டுறாங்க. மாட்டி விட்டோன்னே மொத்த பேரும் வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. உடனே வந்து என்ன இப்படி பண்ணி வச்சுருக்கேன்னு ரகுராம் ஜானகிலேருந்து எல்லாரும் கேட்டோன்னே தனாவும் கேட்குறாங்க, நான் வந்து சரியாக தான் முடிவெடுத்திருக்கேன், என் வாழ்க்கைக்கு வந்து மாயா வந்து சரிப்பட்டு வரமாட்டா, எனக்கு சாரு தான் பொருத்தமானவ அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் புவனேஸ்வரியிலேருந்து எல்லாரும் வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன இப்படி சபையில் வந்து எல்லோரும் முன்னாடி என் பொண்ணை வந்து அவமானப்படுத்துறீங்கன்னு கிஷோர் கேட்க பாட்டி வந்து சீனு இப்படிலாம் நீ வந்து செய்யக்கூடாது அப்படின்னோடனே, இல்லை பாட்டி நான் எடுத்த முடிவு சரியான முடிவு தான், ஏன் வந்து நீங்கள் தேவையில்லாமல் மொத்த பேரும் போட்டு குழப்பிக்கிறீங்க அப்படின்னு அதிரடியாக சொல்கிறாப்புல. புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, என்னடா இது இப்படிலாம் வந்து அதிரடியாக முடிவு எடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம விடு, மாயா வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போனால் அதை விட பெரிய நன்மை நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நிச்சயமாக வந்து சாருவை வச்சு நம்ம பல திட்டம் வந்து சாதிக்கலாம். வசமாக வந்து சீனு வந்து சிக்கிட்டான் நம்மக்கிட்ட, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு புவனேஸ்வரி வந்து சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க அண்ணன்கிட்ட. நம்ம இப்போ பேச வேணாம், அப்புறம் எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலான்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து பத்மா வந்துடுறாங்க. வந்தோன்னே இப்போ என் பையன் என்ன எதுக்கு சத்தம் போடுறீங்க எல்லாரும், என்ன தப்பு பண்ணிட்டான், சாரு தான் அவனுக்கு ஏற்ற குடும்பம், எங்கள் குடும்பத்துக்கு ஏற்றவ, இவளோட மாயாவோட சுயரூபம் வந்து நாடகம் போடுறது எல்லாமே தெரிஞ்சு போச்சு, அதனால் என் பையன் வேண்டான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே இதை இப்போ தான் முடிவு பண்ணுவியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க எல்லாரும். கேட்குறப்ப வந்து சீனு வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் முதல்ல முதல்ல அவளை தான் வந்து பிடிச்சிருந்துச்சி, அவள் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ஏற்றவளாக இருப்பான்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் அவள் எங்கள் அம்மாவை வந்து கொஞ்சம் கூட துளி கூட மதிக்க மாட்டேங்கிறா. ஒரு மன்னிப்பு கேட்க சொன்னால் எனக்கு மதிப்பு மரியாதை கிடையாது. அதே மாதிரி வந்து எங்கள் அம்மாவை கை நீட்டி பேசிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் வந்து சரிப்பட்டே வராது. அவள் வந்து அவளுக்கும் எனக்கும் வந்து செட்டே ஆகாது. தேவையில்லாமல் வந்து இவளெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா மேற்கொண்டு வந்து வாழ்க்கை பூரா வந்து கஷ்டப்படணுங்கிற மாதிரி இது ரொம்ப வந்து மாயாவை வந்து சொல்லிடுறாப்புல. மாயா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மணி வந்து அப்போ தான் வந்து கோவம் வந்து செமையாக வெளுத்து எடுக்கிறாருன்னே சொல்லலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க சீனு, நீ இங்கே பாரு, உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிற வேலை வச்சுக்காத, எல்லாரும் முன்னாடியே கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படியா வந்து செய்வா, அந்த பொண்ணு பார்த்தியா எவ்வளோ கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கா, அவள் தான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலா, நீ தாண்டா வந்து அடம் பிடிச்சி வந்து அவளை வந்து கல்யாணம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஊரை விட்டெல்லாம் போனேன், அதெல்லாம் என்ன கதை, பேப்பரில் எழுதி வச்சுட்டு போனது, ஊர் முன்னாடி வந்து ரகுராம் அவரை வந்து தலகுனிய வச்ச, அதுக்கு அப்போ கூட வந்து இந்த குடும்பத்தோட கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து உன்னையும் காப்பாற்றிட்டு இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கா வீட்டுக்கு, அந்த முகத்தை பார்த்து உனக்கு வந்து இப்படிலாம் செய்யறதுக்கு எப்படிடா மனசு வந்ததுன்னு மணி வந்து கண்ணா புண்ணான்னு கேட்குறாங்க. அப்போ வந்து பத்மா வந்து சொல்கிறாங்க, ஏங்க என் பையனை வந்து தேவையில்லாமல் வந்து நீங்கள் பேசுகிறீங்க, மாயா வந்து இந்த குடும்பத்துக்கு நமக்கெல்லாம் வந்து செட் ஆக மாட்டா, அவள் பாருங்கள், அவள் வந்து கொஞ்சமாவது சும்மா இப்போ தான் அழுது நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா, அவள் வந்து நினச்சிருந்தான்னா என்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு சின்ன ஒரு விஷயத்தை வந்து சரி நான் தப்பு பண்ணதாகவே இருக்கட்டுமே, என்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு மன்னிப்பு கேட்டால் அவள் என்ன குறைஞ்சா போயிடுவா, எதுக்குமே வந்து அசையலை. போதா குறைக்கு சீனு வந்து எத்தனை ட்ரிப்பு வந்து சொல்லியிருக்கான் தெரியுமா, அவகிட்ட வந்து அவளுக்காக வந்து என்கிட்ட சண்டை போட்டிருக்கான். ஆனால் அப்படிப்பட்ட அவனே வந்து இப்போ சாரு கையில் வந்து மோதிரத்தை போட்டிருக்கான்னா அவன் நல்ல தெளிவாக முடிவு எடுத்திருக்கான்னு தானே அர்த்தம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து கண் கலங்கி வந்து என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சே அப்படிங்கிறாங்க. ரகுராம் செம கோவத்தில் ஒரு வார்த்தை பேசாமல் அப்படியே சீனுவை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சீனு வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் ரொம்ப சந்தோஷமாக முகத்தில் வந்து ஏதோ வாழ்க்கையில் வந்து ஜெயித்த மாதிரி சந்தோஷத்தோடு இருக்காங்க. அந்த பக்கம் சாருவை பார்த்தா இனிதான் வந்து என் ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறேன், நிச்சயமாக வந்து இந்த குடும்பத்தை வந்து எங்கள் அப்பாவை அவமானப்படுத்தினதுக்கு பழி தீர்க்காமல் நான் விடமாட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதோட.